வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகபெருமான் எப்போதும் உங்களை ஆசிர்வதிப்பார். கன்னி ராசிக்காரர்களுக்கு குரு பகவானால் வரும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இனி கோடீஸ்வர யோகம்தான். அதாவது இந்த உலகில் பிறக்கும் எல்லா ராசிக்காரர்களிலும் தனித்தன்மை உண்டு. ஆனால் கன்னி ராசிக்காரர்கள் மட்டும் ஒரு சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் இயற்கையே படைத்த அதிசயங்கள். கன்னி ராசிக்காரர்களின் உள்ளத்தில் மறைந்திருக்கும் மகத்தான குணங்கள், அவர்களின் வாழ்க்கை நடத்தும் விதம், சிந்தனை முறை, அன்பு, அர்ப்பணிப்பு இவைகளை பார்த்தாலே அவர்கள் மனிதர்களா அல்லது தெய்வீக உருவங்களா என யாரும் குழப்பம் அடைவார்கள். அதேபோல் கன்னி ராசிக்காரர்கள் பிறவியிலிருந்தே அறிவின் ஒளியால் பிரகாசிக்கிறார்கள். மற்றவர்கள் யோசிக்க கூடாத விஷயங்களை அவர்கள் கணத்தில் புரிந்து கொள்வார்கள். சிக்கலான பிரச்சனைகளையும் அவர்கள் எளிமையாக்கி போக்கும் திறன் பெற்றவர்கள். கன்னி ராசிக்காரர் ஒருவருடன் இருந்தால் பிரச்சனை என்பதே பிரச்சனை இல்லை என்று சொல்லலாம். மேலும் கன்னி ராசிக்காரர்கள் தங்கள் மனதில் தூய்மையை மட்டுமே வைத்திருப்பவர்கள். அவர்கள் செயலில், சொற்களில், சிந்தனைகளில் கூட சுத்தம் நிரம்பியிருக்கும். அவர்கள் உள்ளத்தில் வஞ்சகம், பொய்மை, சதி, துரோகம் என்ற சொற்கள் இடம்பெறவே முடியாது. அவர்களோடு பழகுபவர்களுக்கு எப்போதும் உறுதியான நம்பிக்கை, பாதுகாப்பு உணர்ச்சி கிடைக்கும். மேலும் அன்பு என்பதே கன்னி ராசிக்காரர்களின் உயிர் மூச்சு. அவர்கள் குடும்பத்தாரை, நண்பர்களை, வாழ்க்கை துணையை கூடவே அந்நியரை கூட அன்பால் பிணைத்துக் கொள்வார்கள். அவர்களின் அன்பு சாதாரண அன்பு அல்ல, அது கடலின் ஆழம் போல அளவிட முடியாதது. ஒருமுறை யாரை நேசித்தார்களோ அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அந்த அன்பை உறுதியாக காப்பாற்றுவார்கள். அதேபோல் கன்னி ராசிக்காரர்கள் உழைப்பில் பிறரை விட பத்து மடங்கு முன்னிலையில் இருப்பவர்கள். அவர்களுக்கு சோம்பல் என்றே தெரியாது. எந்த வேலைகளையும் முழுமையான கவனத்துடனும் திறமையுடனும் செய்து முடிப்பார்கள். வேலையை சிறப்பாக முடிப்பது எப்படி என்று அறிய விரும்பினால் கன்னி ராசிக்காரரை பாருங்கள் என்பதே சரியான வாசகம். குறிப்பாக கன்னி ராசிக்காரர்கள் எதையும் சீராக ஆராயும் பழக்கம் உடையவர்கள். சிலர் அதை குறைகள் காண்கிறார்கள் என்று நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் குறைகளை சுட்டிக்காட்டுவது மாற்றத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் வழிகாட்டும் விதமாகத்தான் இருக்கும். அவர்கள் சொல்வதை கேட்டால் வாழ்க்கையில் பெரிய வெற்றிகளை அடைய முடியும். அதேபோல் கன்னி ராசிக்காரர்களின் உடல், முகம், நடத்தை எல்லாமே ஒரு அழகின் வடிவம். அவர்கள் எப்போதும் சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் இருப்பார்கள். அவர்களின் புன்னகை ஒருவரின் மனக்குழப்பத்தையும் போக்கிவிடும். அழகு, சீர்மை, ஒழுங்கு மூன்றும் சேர்ந்தே கன்னி ராசிக்காரர்கள். அதேபோல் கன்னி ராசிக்காரர் ஒருவருடன் நட்பு கொண்டால் அது ஒரு வாழ்நாள் பந்தம். அவர்கள் நண்பர்களுக்காக எதை வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருப்பார்கள். சிரமங்கள் நேரத்தில் துணை நிற்பது அவர்களின் முக்கிய குணம். நண்பர்களின் மகிழ்ச்சியை தங்களுடைய மகிழ்ச்சியாகவும் நண்பர்களின் துயரத்தை தங்களுடைய துயரமாகவும் உணர்வார்கள். மேலும் குடும்பத்தில் கன்னி ராசிக்காரர்கள் இருந்தால் அந்த வீடு சுவாமி பூஜை செய்யும் ஆலயமாக மாறிவிடும். அவர்கள் குடும்பத்தினருக்காக சிரமங்களை சுமந்தாலும் குடும்பத்தின் நலனில் எந்த குறையும் வரவிடமாட்டார்கள். பெற்றோர்களுக்கும் துணைவிக்கும் குழந்தைகளுக்கும் அவர்கள் ஒரு ஆதரவான தூண்கள். அதிலும் முக்கியமாக சவால்கள் என்றால் கன்னி ராசிக்காரர்கள் ஒருபோதும் பின்வாங்க மாட்டார்கள். அவர்கள் தங்கள் அறிவாலும் உழைப்பாலும் தன்னம்பிக்கையாலும் எந்த சவாலையும் வெல்லும் வீரர்கள். தோல்வி என்ற சொல்லை கூட அவர்கள் அகராதியில் வைத்துக் கொள்ள மாட்டார்கள்.
அது மட்டுமில்லாமல் கன்னி ராசிக்காரர்களுக்கு சற்று கலவையான அனுபவங்கள் காத்து கொண்டிருக்கின்றன. உழைப்பில் கிடைக்கும் பலன் சற்று தாமதமாக இருந்தாலும் முயற்சியால் வெற்றி உறுதி. குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் நீங்கள் அமைதியாக நடந்து கொண்டால் நல்லிணக்கம் நிலைக்கும். உறவினர்கள் மூலம் நல்ல செய்தி கேட்கும் வாய்ப்புகள் உண்டு. வேலை பகுதியில் சவாலான சூழல் இருக்கலாம். மேலதிகாரிகள் முன் உங்களின் திறனை நிரூபிக்க வேண்டியிருக்கும். சிலர் உங்களை விமர்சிக்கலாம். ஆனால் அதனால் மனமுடையாமல் செயல்பட்டால் உங்கள் முயற்சி பாராட்டப்படும். தொழில் செய்பவர்கள் புதிய ஒப்பந்தங்களில் கவனமாக இருக்க வேண்டும். போட்டி அதிகம் இருந்தாலும் உங்களின் புத்திசாலித்தனத்தால் முன்னேற்றம் காண்பீர்கள். பணவரவு சீராக இருக்கும். ஆனால் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது. வீட்டுக்காக அல்லது குடும்ப தேவைகளுக்காக கூடுதல் செலவு செய்ய வேண்டி வரலாம். பழைய கடன்களை அடைப்பதற்கான முயற்சி முன்னேறும். முதலீட்டில் லாபம் வரும். ஆனால் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். மாணவர்களுக்கு சற்று சோம்பல் தோன்றலாம். கவனக்குறைவு காரணமாக படிப்பில் இடையூறு ஏற்படும். ஆனால் பிற்பகல் நேரத்தில் நல்ல கவனமாக குவிக்க முடியும். போட்டித் தேர்வில் உழைப்பின் பலன் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் சிறிய உடல் வலி, சோர்வு, செரிமான கோளாறுகள் ஏற்படலாம். உணவில் சீர்மை கடைபிடிக்கவும். போதிய ஓய்வு, உடற்பயிற்சி உங்களுக்கு புத்துணர்ச்சி தரும். மன அழுத்தத்தை தவிர்க்க தியானம் உதவும். காதல் மற்றும் தம்பதி வாழ்க்கையில் சில சிறிய சிக்கல்கள் தோன்றினாலும் அன்பும் புரிதலும் அதிகரிக்கும். துணைவியின் ஆதரவு கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல திருமண வாய்ப்புகள் வந்து சேரும். அதேபோல் கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்களின் வேலை தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டிய நாளாக இருக்கும். பயணங்களின் போது உங்களின் முக்கிய ஆவணங்கள் மற்றும் உடைமைகளை கவனமாக பார்த்து கொள்ளவும். பெண்கள் பணியிடங்களில் வேலையை புத்திசாலித்தனமாக முடிக்க முயலவும். தொழிலதிபர்கள் தங்களின் கூட்டாளிகளுடன் எதிர்கொண்டு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். பெரிய அளவில் எந்த ஒரு பண பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. அதே சமயம் உங்களின் பணவரவை சரியான விகிதத்தில் சேமிக்க அல்லது முதலீடு செய்யும் விஷயத்தில் ஈடுபடுத்தவும். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய நாளாக இருக்கும். புதிய வீடு அல்லது வாகனம் வாங்க நினைப்பவர்கள் அதற்கான பெரும்பாலான பணத்தை சேமித்து வைத்தே பின்னரே முயற்சி எடுக்கவும். லோன் போடும் போக்கில் எந்த ஒரு பொருட்களையும் வாங்க வேண்டாம். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான பணம் திரட்டுவதில் தாமதம் ஏற்படும். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் ஆரோக்கியத்தில் சாதகமற்ற சூழல் இருக்கும். ஆரோக்கியத்தை பராமரிக்கும் முதன் முதலில் உடற்பயிற்சியை செய்வதோடு சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்வது நல்லது. மதுப்பழக்கம், குடிப்பழக்கம் போன்ற கேடான விஷயங்களில் இருந்து விலகி இருக்கவும். வயதானவர்கள் தூக்கமின்மை பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சிறிய உடல்நல பிரச்சனை கூட மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது மிக மிக நல்லது. அது மட்டுமில்லாமல் காதல் விஷயங்களில் உங்களின் பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவது நல்லது. காதலை திருமணத்திற்கு கொண்டு செல்வது குறித்து உங்கள் துணைவியுடன் விவாதிப்பீர்கள். மதியத்திற்கு மேல் சில ஆச்சரியம் தரக்கூடிய நல்ல விஷயங்களும் நடக்கப் போகிறது. பெண்கள் விருந்து விழாக்களில் பங்கேற்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் திருமண உறவில் உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள்.
மாணவர்களை படிப்பு தொடர்பாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல பலனை தரும். ஆராய்ச்சி பணிகளில் உள்ளவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். குறிப்பாக இந்த மாதம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. பெருமாள் மாதம், வைணவ மாதம், புண்ணிய மாதம், முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பொழியும் மாதம் என்று அழைக்கப்படுகிறது. மாதங்களில் ஆறாவது மாதமாக வரக்கூடிய மாதமாக இருந்தாலும் சூரிய பகவான் ராசி மண்டலத்தில் ஆறாவது ராசியாக கன்னி ராசியில் அமரும் போதே இந்த மாதம் சிறப்பு வாய்ந்ததாக அமைகிறது. பொதுவாகவே இனிவரும் மாதங்கள் என்றாலே கன்னி ராசிக்காரர்களுக்கு முதலில் ஞாபகத்துக்கு வருவது நவராத்திரி தான். ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி என ஏகப்பட்ட விசேஷங்கள் வர உள்ளன. கொழு பொம்மைகளை கொண்டு பூமியில் கடவுளை வைத்து மனதிலே ஏற்ற கொண்டாடக்கூடிய மாதமாகும். இந்த மாதத்தில் அம்பாளுக்கு ஏராளமான விசேஷங்கள் கொண்டாடப்படும். முக்கியமாக மகாலய அமாவாசை. நீண்ட நாட்களாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் நிதி கொடுக்காமல் இருப்பவர்கள் புனித நதிகள், ஆற்றோரங்களில், கடலோரங்களில், குளக்கரைகளில் முன்னோர்களை நினைத்து வழிபட்டு ஆசிர்வாதம் பெறும் மாதமாகும். சூரியன் கன்னியில் அமர்ந்துள்ளதால் இந்த மாதத்தில் முன்னோர்களை நினைத்து வழிபடுவதில் அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. கன்னி ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து கூட பார்க்கலாம். அதிலும் முக்கியமாக கன்னி ராசிக்காரர்கள் கடந்த ஒரு மாத காலமாகவே உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்து தூக்கமின்மை களைப்பை கொடுத்து கொண்டிருந்த வந்த சூரியன் தற்போது ராசிக்குள் வந்து அமர்ந்துள்ளார். இதனால் முன்கோபங்கள் அதிகரிக்கும். யாரும் நம்மை புரிந்து கொள்ளவில்லை என்பது போன்ற யோசனைகள் வரும். சிடு சிடுவென பேசும் சூழ்நிலை ஏற்படும். முன்கோபத்தை தவிர்ப்பது மிக மிக நல்லது. உப்பு, புளி, காரத்தை குறைத்துக் கொள்வது நன்மை பயக்கும். மிதமான உணவுகளை எடுத்துக் கொள்ளலாம். சூரியன் ராசிக்குள் வந்து அமர்ந்துள்ளதால் அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகைகள், இன்கம் டேக்ஸ், மற்ற வரிகளை உடனுக்குடன் செலுத்தி விடுவது நல்லது. ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்துள்ளதால் கணவன் மனைக்குள் சிறு சிறு விவாதங்கள் வந்து போகும். குடும்ப அந்தரங்க விஷயங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது மிக மிக நல்லது. வெளிவட்டாரம் இந்த மாதம் முழுக்க நன்றாக இருக்கும். குரு பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பதால் உத்தியோகத்தில் சின்ன பயம் இருக்கும். ஆனால் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு பங்குதாரர்கள் சார்ந்த தொந்தரவுகள் வரும். வேலையாட்களை விசாரணை செய்து வேலைக்கு எடுப்பது மிக மிக நல்லது. கண்ட சனி நடந்து கொண்டிருப்பதால் வேலையாட்களிடம் அந்தரங்க விஷயங்களை சொல்லாமல் இருப்பது நல்லது. ராசிநாதன் புதன் நலமாக இருப்பதால் எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்கும் யோகம் உண்டாகும். யோகாதிபதி சுக்கிரன் பலமாக அமர்ந்திருக்கிறார். சாதகமான வீடுகளில் பயணிப்பதால் திடீர் பணவரவு, செல்வாக்கு உண்டாகும். எல்லா வகையிலும் பிரபலங்கள் பிரபாலங்கள் பிரச்சனைகள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். புகழ்பெற்ற கோயில்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். இந்த மாதத்தில் விநாயகரை வழிபாடு செய்வது நன்மைகளை கொடுக்கும். ஏழை நோயாளிகளுக்கு மருந்து மாத்திரை வாங்கி கொடுப்பது, மொச்சை பயிறு தானமாக கொடுப்பது அனைத்து விதமான ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உங்களுக்கு கொடுக்க போகிறது. அதே போல் உங்களின் செயல்களில் ஒழுங்கும் திட்டமிடலும் தான் முக்கிய பலனை தரும். எதை செய்தாலும் சிறிய விஷயங்களையும் கவனித்து செய்யும் பழக்கம் உங்களுக்கு உண்டு. இதனால் பிறர் கவனிக்காத விஷயங்களை சரி செய்து வெற்றி பெறுவீர்கள். உங்களின் கடின உழைப்பும் பொறுப்புணர்வும் அனைவராலும் பாராட்டை பெறும்.
பணியிடத்தில் சற்று வேலைப்பளு அதிகமாக இருக்கும். புதிய பொறுப்புகள் உங்களிடம் வந்து சேரலாம். ஆரம்பத்தில் சிரமமாக தோன்றினாலும் உங்களின் முயற்சியால் அதை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டும் கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு நல்ல நாளாக அமையப் போகிறது. புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் வணிக வாய்ப்புகள் கிடைக்கலாம். சிலருக்கு தொழில் தொடர்பான பயணங்களும் இருக்க வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார ரீதியில் சாதகமாக அமையும். முன்பு செய்த முதலீடுகள் பலன்கள் தரும். திடீர் வருமான வாய்ப்புகளும் கிடைக்கப் போகிறது. ஆனால் தேவையற்ற செலவுகளில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும். வீட்டில் தேவையான செலவுகள் ஏற்பட்டாலும் அதற்கான வசதிகள் இருக்கும். நிலம் அல்லது வீடு வாங்கும் ஆர்வம் உள்ளவர்கள் யோசனைகளை ஆரம்பிக்கலாம். குடும்பத்தில் அமைதிகளையும் மகிழ்ச்சிகளும் நிலவும். பெற்றோரின் ஆசிர்வாதம் உங்களுக்கு பெரும் பலன் தரும். பிள்ளைகளின் கல்வி மற்றும் திறமைகள் மன நிறைவை தரும். துணைவியருடன் நல்ல புரிதல் ஏற்படும். உறவினர்களிடமிருந்து நல்ல செய்தி வரும். நண்பர்களுடன் இருக்கும் உறவு வலுப்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் தொடர்பான யோசனைகள் பேசப்படலாம். அடுத்ததாக தமிழ் மாதங்கள் சூரியனின் பெயர்ச்சியை அடிப்படையாக கொண்டே கணக்கிடப்படுகின்றன. சூரியன் ஒவ்வொரு மாதமும் தனது ராசியை மாற்றும் பொழுது தமிழ் மாதங்கள் பிறக்கின்றன. அந்த வகையில் சூரிய பகவான் சிம்ம ராசியிலிருந்து வெளியேறி கன்னி ராசிக்குள் நுழைந்திருக்கிறார். சூரிய பகவானின் கன்னி ராசி பெயர்ச்சியின் பொழுது புரட்டாசி மாதம் பிறக்கிறது. சூரியனின் பெயர்ச்சியால் பல ராசிகள் பலன்களை அனுபவித்தாலும் குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க உள்ளது. அதிலும் முக்கியமாக கன்னி ராசியின் முதல் வீட்டில் சூரியனின் பெயர்ச்சி நடந்துள்ளது. இதன் காரணமாக இந்த மாதத்தில் கன்னி ராசிக்காரர்கள் பல நன்மைகளை அனுபவிக்க உள்ளனர். சூரிய பகவான் ஆற்றல், தன்னம்பிக்கை, தலைமை பண்பு, தைரியம் ஆகியவற்றின் காரணமாக விளங்குகிறார். எனவே கன்னி ராசிக்காரர்கள் இந்த மாதம் முழுவதும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பல முக்கிய முடிவுகளை தைரியமாகவும் தெளிவாகவும் எடுத்து வெற்றி காண்பார்கள். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். புதிய சொத்துக்களை வாங்கும் யோகமும் கிடைக்கும். உங்கள் பேச்சாற்றல் மூலமாக பல வேலைகளையும் சிறப்பாக முடிப்பீர்கள். திருமணமானவர்களின் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக அமையும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணமான வரன்கள் தேடி வரும். ஏனென்றால் கோள்களின் அரசனான சூரியன் தனது ராசியை மாற்ற உள்ளார். புதன்கிழமை நள்ளிரவில் சூரியன் கன்னி ராசிக்குள் நுழைகிறார். கன்னி சங்கராந்தி என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு முப்பது நாட்களுக்கும் சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதால் இது அனைத்து ராசிகளுக்கும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த மாற்றம் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சோதிட கணிப்புகளின்படி சூரியனின் இந்த ராசி மாற்றம் சிம்மம், கன்னி, தனுசு மற்றும் மீனம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். இந்த காலத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் வியாபாரத்தில் லாபம் அடைவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். கன்னி ராசிக்காரர்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் மற்றும் தொழில் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். தனுசு ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. அதேபோல் மீன ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மை ஏற்படும் மற்றும் வியாபாரத்தில் கூட்டு தொழிலால் லாபம் உண்டாகும். அதேபோல் அம்பிகையின் ஒன்பது வடிவங்களை வழிபடுவதற்கு உகந்த காலம்தான் நவராத்திரி. இந்த ஆண்டு நவராத்திரி நடைபெற உள்ளது. இந்த நவராத்திரி மத ரீதியாக மட்டுமில்லாமல் கிரக மற்றும் வானியல் அடிப்படையிலும் மிகவும் நன்மை பயக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது.
நவராத்திரியின் முதல் நாள் செவ்வாய் துலாம் ராசியிலும், சுக்கிரன் சிம்ம ராசியிலும், சூரியன் கன்னி ராசியிலும், சனி மீன ராசியிலும் இருப்பார்கள். அது மட்டுமில்லாமல் கன்னி ராசிக்காரர்களின் உங்கள் நுண்ணறிவும் நிதானமும் பல சிக்கல்களை சமாளிக்க உதவும். சிறிய தாமதங்கள், எதிர்பாராத இடையூறுகள் வந்தாலும் மன உறுதி மற்றும் சாந்தமான அணுகுமுறை மூலம் வெற்றி பெறுவீர்கள். பணியிடத்தில் அதிக பொறுப்புகள் கிடைக்கக்கூடும். மேலதிகாரிகளிடம் இருந்து சில சோதனைகள் வந்தாலும் உங்களின் உழைப்பும் நேர்மையும் மூலம் பாராட்டை பெறுவீர்கள். சக ஊழியர்களுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் அதை அமைதியாக சமாளிக்க முடியும். தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் நாள். வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. சிறிய முதலீடுகள் எதிர்காலத்தில் பெரிய லாபங்களை தரும். குடும்ப வாழ்க்கையில் சாந்தமும் மகிழ்ச்சியும் நிலவும். சில நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள், கடந்த சில மாதங்களாகவே இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் தீர்வடையும். உறவினர்களுடன் மகிழ்ச்சியான சந்திப்பு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பிள்ளைகளின் கல்வி மற்றும் தொழில் தொடர்பான மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரலாம். கணவன் மனைவி இடையே புரிதல் அதிகரித்து உறவு வலுப்படும். காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். துணைவியுடன் அதிக நேரம் செலவிடும் வாய்ப்புகளும் கிடைக்கும். புதிய உறவுகள் தோன்ற வாய்ப்புகள் உள்ளது. திருமண பேச்சுவார்த்தைகள் நடந்து வெற்றிகரமாக அமையும். உணர்ச்சிகளை வெளிப்படுத்த நல்ல நாள் என்பதால் உங்கள் மனதை துணைவியிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். உடல் நலத்தில் சிறிய சோர்வு மற்றும் வயிற்று சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் ஏற்படலாம். ஆரோக்கியமான உணவு மற்றும் போதிய ஓய்வு அவசியம். வேலைப்பளுவால் மன அழுத்தம் அதிகரிக்கலாம். அதனை குறைக்க யோகா, தியானம் போன்றவற்றில் ஈடுபடுங்கள். நீர் பருகுதல் அதிகரிக்கும். பண விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது. இருந்தாலும் சேமிப்பு தொடர்பான உங்கள் பழக்கம் உங்களுக்கு நன்மைகளை தரும். பங்குச்சந்தை முதலீடுகளில் ஈடுபடுவோர் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். கடன் தொடர்பான முடிவுகளில் தாமதம் நல்லது. பயணங்களுக்கு சாதகமான நாளாக அமைய உள்ளது. வேலை தொடர்பான பயணங்கள் வெற்றிகரமாகவே அமையப் போகிறது. ஆன்மீகமான பயணங்கள் மன அமைதிகளையும் ஆனந்தத்தையும் தரப்போகிறது உங்களுக்கு. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட உடை நீல நிற சேலை அல்லது சட்டை. வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள் பரிகாரம். மாலை வேளையில் பெருமாளுக்கு துளசி மாலை சமர்ப்பித்து வழிபடுங்கள். மன அழுத்தம் குறைந்து ஆசைகள் நிறைவேறும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் இனிமையான சூழல் இருக்கும். மதியத்திற்கு மேல் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மாதமாகவே இனி இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணைவியின் நண்பர்கள் ஆதரவும் கிடைக்கும். நிதிநிலை தொடர்பான முக்கிய முடிவுகளை தவிர்க்கவும். முடிந்தவரை நியமிக்க முயற்சிக்கவும். வெளி உணவுகள் சாப்பிடுவதை தவிர்ப்பது அவசியம். சிலருக்கு வேலை கிடைக்க காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். சமூக பணிகளில் ஆர்வத்துடன் பங்கேற்பார்கள். நண்பர்களுக்கு உதவ முன்வருவீர்கள். அனைவரையும் மரியாதையாக நடத்தவும். அதாவது கன்னி ராசிக்கு தற்போது வீடு மற்றும் வாகனம் வாங்கும் யோகமும் உண்டு. ஏற்கனவே பன்னிரெண்டாம் வீட்டில் கேது அமர்ந்திருக்கின்ற வீட்டை மாற்றலாமா, இருக்கின்ற வாகனத்தை கொடுத்துவிட்டு வேறு வாகனம் வாங்கலாமா, அல்லது புதிய இடத்திற்கு குடி போகலாமா என்பது போன்ற யோசனைகளோடு சிலர் இருப்பீர்கள். சிலர் ஏற்கனவே வீடு மாற்றி இருப்பீர்கள், வாகனத்தை வாங்கி இருப்பீர்கள். முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு எதற்காக இப்படி வீடு மற்றும் வாகன யோகத்தோடு கன்னிராசி தொடர்பு இருக்கிறது என்று பார்க்கலாம்.
குருவானவர் உபய ராசிகளில் இரண்டு ராசிக்கு சொந்தக்காரன், ஒன்று தனுஷ், மற்றொன்று மீனராசி. இப்படியாக மற்ற இரண்டு உபய ராசிகளான மிதுனம் மற்றும் கன்னிக்கு புதன் அதிபதியாவார். ஆனால் புதன் வீட்டில் தற்போது மிதுனத்தில் அமர்ந்திருக்கிற குரு தன்னுடைய நேர் ஏழாம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். கன்னிக்கு தனுசு ராசி நான்காம் வீடு, உங்களுடைய சுகஸ்தானம், நீங்கள் சௌகரியமாக அமர்கின்ற இடம். அந்த இடத்தில் குருவானவர் அவருடைய ஒளியை வீசி உங்களை மிக மிக சௌகரியமாக அமர வைக்கப் போகிறார். இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தவர்கள் கார் வாங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கலாம். தற்பொழுது அந்த ஆசை நிறைவேறப் போகிறது. ஒரு சிலருக்கு ஏற்கனவே நிறைவேறி இருக்கலாம். வீடு மாற வேண்டும், வாடகை வீட்டிலேயே இருக்கிறோம், சொந்தமாக வீடு கட்டி குடியேற வேண்டும் என்ற முயற்சிகளை எடுத்து தொண்ணூறு சதவீதம் முடித்து வீடு கிரகப்பிரவேசித்து காத்திருப்பவர்களுக்கு இந்த கனவு நனவாக கூடிய நேரம் வந்துவிட்டது. நிலம் வாங்கிவிட்டேன், பத்திரப்பதிவு ஆகியவில்லை, விழித்து கொண்டிருக்கிறது என்று சொல்பவர்களுக்கு கூட தற்பொழுது அந்த யோகம் அடித்துவிட்டது. கன்னிராசியை பொறுத்தவரை குருவானவரே நான்காம் அதிபதியாக வருவதால் கவலை இல்லை. பொதுவாகவே வாழ்க்கை துணை வரும்பொழுது உங்களுக்கு வாகன யோகம் சேர்ந்து வந்துவிடும். எப்பொழுதுமே கன்னிராசிக்கு வாகன யோகம், வாழ்க்கை துரியோகமும் சேர்ந்தே பயணிக்கும். இந்த காலகட்டத்தில் ஏழாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்தில் அமர்ந்து நான்காம் இடத்தை பார்ப்பது மிக மிக நல்ல யோகத்தை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது. மேலும் சிலருடைய ஜாதகத்தில் இது போன்ற யோகங்கள் இல்லாமல் இருக்கும். அவர்களுக்கு கோல் சாரத்தில் சக்தி கிடைக்குமா என்றால் கண்டிப்பாக கிடைக்கும். ஜாதகத்தில் நான்கில் ஏதேனும் பாவ கிரகங்கள் அமர்ந்து வாகனத்தை வாங்கவே விடாமல் தடை செய்து கொண்டிருந்தாலும் கூட கோச்சாரத்தில் உருவானவரின் பார்வை உங்களுடைய நான்காம் இடத்தில் குற்ற தோஷங்களை நிவர்த்தி செய்து உங்களுக்கு நல்ல ஏகபோக வாகன அமைப்பை கொடுத்து விடுவார். ஏனென்றால் நான்காம் இடத்து அதிபதி குரு பகவானுக்கு நீங்கள் வியாழக்கிழமை தோறும் மாலை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வர திருமண தோஷங்களும் விலகும். அதே சமயத்தில் வீடு வாகன யோகம் உங்களுக்கு காட்டும். கன்னி ராசியினர் மட்டும் செய்ய வேண்டுமா என்றால் தனுசு ராசிக்கும் நான்காம் அதிபதி குரு மாணவர்தான் வருவார். அப்படி என்றால் கன்னி ராசிக்கும் நான்காம் அதிபதி குருதான், தனுசு ராசிக்கும் நான்காம் அதிபதி குருதான். இருவருக்குமே வீடு வாகன யோகத்தை கொண்டு வருபவர் குரு. குரு நினைத்தால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றிவிடலாம். இப்படியான சூழ்நிலையில் சித்தர் வழிபாடு சிறப்பை தரும். அதே போல ராகவேந்திரர் சாய்பாபா வழிபாடும் குருவினுடைய அருளை உங்களுக்கு எடுத்து கொண்டு வரும். இதனால் தான் கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு லாபம் கிடைப்பதற்கான ஏராளமான வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. குடும்ப வாழ்க்கையில் நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். உங்களின் படைப்பாற்றல் அதிகரிக்கும். வேலைகளை வேகமாக முடிப்பீர்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்ப உறுப்பினர்கள் வெற்றி மகிழ்ச்சிகளை அதிகரிக்கும். தேர்வுக்கு தயாராக கூடிய மாணவர்கள் எதிர்பார்த்த நல்ல சூழல் நிலவும். உங்கள் தாய்வழி சொந்தங்கள் மூலம் ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதிலும் முக்கியமாக சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு சஞ்சரிப்பதை மாதப்பிறப்பு என்று சொல்கிறோம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில் சூரியன் சஞ்சரிப்பார். சூரியன் எந்த ராசியில் சஞ்சரிக்கிறாரோ அந்த ராசியின் அதிதேவதையான தெய்வங்களை வழிபடுவது நம்முடைய மரபு.
குறிப்பிட்ட அந்த தெய்வத்தை முறைப்படி வழிபாடு செய்வோமானால் நம் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செல்வங்களும் செழிப்பும் பெற்று நன்றாக வாழலாம் என்பது நம்பிக்கை. அதன்படி பார்த்தால் சூரியன் புரட்டாசி மாதத்தில் கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார். அதனால்தான் புரட்டாசிக்கு கன்னியா மாதம் என்கிறது பெயரும் இருக்கிறது. மேலும் புத்திக்கு அதிபதியான புதன் பகவானின் வீடுதான் கன்னிராசி. புதன் கிரகத்தின் அதிதேவதையாக இருப்பவர் மகாவிஷ்ணு. அதனால்தான் புரட்டாசி மாதத்தில் பெருமாளை முறையாக வழிபாடு செய்தோமானால் நம் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வளங்களையும் கொடுப்பார். காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவின் உன்னதமான மாதம்தான் புரட்டாசி மாதம். அதிலும் புரட்டாசியில் வரும் சனிக்கிழமை மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். பெருமாள் சனி பகவானுக்கு ஒரு வரம் கொடுக்கிறார். யாரெல்லாம் சனிக்கிழமையில் என்னை வழிபடுகிறார்களோ அவர்கள் எல்லாம் சனியால் ஏற்படும் கஷ்டங்களிலிருந்து விடுபடுவார்கள் என்று. புரட்டாசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்தில் தான் திருப்பதியில் வெங்கடாச்சலபதி அவதரிக்கிறார். அதனால்தான் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் புரட்டாசி சனிக்கிழமை விரதமிருந்து பெருமாளை வணங்கினால் எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி செல்வமும் மகிழ்ச்சியும் பெருகும் என்பது ஐதீகம். புரட்டாசி சனிக்கிழமையில் தளிகை போட்டு மாவிளக்கு ஏற்றி பெருமாளை வழிபடுவார்கள். புரட்டாசி சனிக்கிழமையில் விரதம் இருப்பதோடு பசியால் வாடும் மக்களுக்கு அன்னதானம் அளிப்பதால் கடவுளின் அருளை பெறலாம். மேலும் பசிப்பிணியை அகற்றும் மகத்தான சேவையாக புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்து வருகிறது. புரட்டாசி மாதத்தின் கடைசி ஒன்பது நாள் நவராத்திரி வருகிறது. இது பெண் தெய்வமான துர்க்கைக்கான பண்டிகையாகும். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.